ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவன் பெயர் கணேசன். பேருந்து குலுக்கலுடன் நின்றது. நெடுங்கல் பிரிவு ரோடு கேட்டது யாரு? எந்திரிச்சு வாங்க என்றார் கண்டக்டர். நான் இறங்கினேன். பேருந்து நகர்ந்தது. 36 மணி நேர பிரயாண களைப்பு சட்டென விலகி புது உற்சாகம் பிறந்தாற்போல் உணர்ந்தேன். நெடுஞ்சாலையிலிருந்து வெட்டி கொண்டு பிரிந்த குறுகிய மண்பாதை, கசகசவென்ற நெரிசலோ இரைச்சலோ, ஓயாது நுரையீரலை நிரப்பும் டீசல் புகையோ, வாகனம் ஏதாவது மேலே மோதிவிடுமோ என்ற பயமோ ஏதுமின்றி நடந்தேன். வெறும் கட்டடங்களையும் இயந்திரங்களையும் பார்த்து அலுத்துவிட்ட கண்களுக்கு இருபுறமும் தெரிந்த வயல்வெளிகள் இதமாய்ப்பட்டது. வெயிலின் கடுமை தெரியாதவாறு சிலுசிலுவென்று காற்று. நெல் வயல்களை நோக்கிச் செல்லும் வாய்க்காலில் காவேரியின் சலசல. அட யாரு கணேசா, வாப்பா, இப்பதான் வரியா? எதிர்பட்ட சம்புலிங்க மாமா கேட்டார். எங்கள் வீட்டிற்கு 2 வீடு தள்ளியிருப்பவர். ஆமா மாமா. போ போ, உங்க அம்மா காலையிலேருந்தே வாசலை வாசலை பார்த்துட்டு இருக்கா. புன்னகையுடன் நடந்தேன். எட்டடியான் கோயிலை தாண்டியதும் செந்திலின் வயல்காடு வந்தது. வயலையொட்டியே ஓட்டு வீடு. வேப்பமர நிழலில் கட்டில் போட்டு செந்தில் படுத்திருந்தான். எனது பால்ய நண்பன். இருவரும் திருச்சி கல்லூரியில் ஒன்றாகத்தான் படித்தோம். அவன் வேலைக்கு செல்லாமல் விவசாயம் பார்த்து கொண்டிருக்கிறான். என்னுள் லேசான பொறாமை துளித்தது. அமைதி, மரியாதை, மனிதாபிமானம் என எல்லாவற்றையும் தொலைத்துவிட்ட நகர வாழ்க்கையை விட கிராமம் எத்தனை சுகமானது. செந்தில், ஏய் கணேஷ் வா உட்காரு, கட்டிலை காட்டினான். எப்படிடா இருக்க? எனக்கென்ன, நீ தான் ஆள் இழைச்சிக்கிட்டே போற. சாப்பாடே சரியில்லடா செந்தில். கல்யாணம் பண்ணி பொண்டாட்டியை கூட்டிட்டு போயிடு. பேசாம வேலையிலேயே விட்டுடலாம்னு இருக்கேன். இப்படி தான் ஒவ்வொரு தடவை வரப்போ சொல்கிற, விட்டபாடியிலேயே. இந்த தடவை எங்கள் அம்மா கிட்ட சொல்லிட போறேன்டா. சொல்லிட்டு பாம்பே போய் ராஜினாமா கடிதம் கொடுத்துட்டு ஒரேடியாக வந்துடுவேன். இங்கே வந்து விவசாயம்தான். உனக்கு என்னடா, 5 ஏக்கர் நஞ்ச 10 ஏக்கர் புஞ்ச, அதை ஒழுங்காக கவனிச்சாலே போதும். இன்னும் 4 குடும்பம் உட்காந்து சாப்பிட்லாம். இப்போ பாவம் உங்கள் அம்மா தான் ஒத்தையாளாக அல்லாடுறாங்க. உண்மை, அம்மாவுக்கு தான் சிரமம். 4 வருடங்களுக்கு முன் எனக்கு வேலை கிடைத்த பொழுதே போக மாட்டேன் என்று தான் சொன்னேன். அம்மா தான் வற்புறுத்தி அனுப்பி வைத்தாள். செந்தில் இளநீர் சீவி கொடுத்தான். குடித்துவிட்டு கிளம்பினேன். செருப்பு சப்தம் கேட்டதுமே அம்மா எட்டி பார்த்தாள். வாப்பா கண்ணு. சந்தோஷம் பொங்க ஓடி வந்து கன்னத்தை வலித்து நெட்டி முறித்தாள். அண்ணா என்றவாறு தங்கை செல்வியும் வந்தாள். +2 முடித்து விட்டாள். 18 வயதாகிறது. 2 பேருக்கும் வாங்கி வந்திருந்த துணிமணிகளை எடுத்து கொடுத்தேன். செல்விக்கு தனியே ஒரு ஜோடி வளையல். சரி, முதல்ல குளிச்சுட்டு வா, அண்டாவில் சுடுதண்ணி வச்சிருக்கேன். வேண்டாமா, பச்சை தண்ணியே போதும். குளித்து விட்டு வந்ததும் சாப்பாடு தயாராக இருந்தது. பச்சரிசி சாதம், வெந்தய குழம்பு, எலுமிச்சை ரசம், வாழைக்காய் காரக்கறி, சுரக்காய் பால் கூட்டு, வெள்ளரிக்காய் பச்சடி. திருப்தியாய் சாப்பிட்டு விட்டு அலுப்பு தீர பகல் தூக்கம். அதன் பின் எழுந்து பழைய நண்பர்களை பார்த்துவிட்டு வந்தேன். இரவு எல்லோரும் மொட்டை மாடியில் படுத்துக்கொண்டோம். அண்ணா, எத்தனை நாள் இருப்ப? இருப்பேன், 10 நாள் லீவ் போட்டுட்டு வந்திருக்கேன். சிறிது நேரம் பேசி கொண்டிருந்து விட்டு அம்மாவும் செல்வியும் தூங்கி போக நான் கண்களை மூடினேன். பம்பாயில் தினம் விடியற் காலையிலே எழுந்து கியூவில் நின்று குளித்து காய்ந்த சுக்கா ரொட்டியை விழுங்கிவிட்டு 7 மணிக்குள் மின்சார ரயிலை பிடிக்க வேண்டும். கூட்டம் நெறியும். இரவு அறைக்கு திரும்ப 8 ஆகிவிடும். படுக்கையில் விழுந்தால் அடித்து போட்டாற்போல் இருக்கும். படிக்க, பாட்டு கேட்க, வெளியே போக எதற்கும் நேரம் இருக்காது. இயந்திர வாழ்க்கை. இன்னும் 10 நாட்களுக்கு அந்த பரபரப்பு இல்லை. இஷ்டப்பட்ட நேரத்திற்கு எழலாம், சாப்பிடலாம், படிக்கலாம், வயல்வெளியில் சுற்றலாம். நிரந்தரமாக கிராமத்திலே இருந்துவிட்டால் எப்பொழுதுமே ஆனந்தம்தான். நாளைக்கு அம்மாவிடம் எனது முடிவை சொல்லிவிட வேண்டும் என நினைத்து கொண்டேன். மறுநாள் மாலை வயலுக்கு போய் வந்து முகம் கழுவி கொண்டேன். அம்மா எனக்கு பிடித்த தேங்காய் போலியையும் நெய் முறுக்கையும் கொண்டு வந்து கொடுத்தாள். செல்வி எங்கம்மா? வெள்ளிக்கிழமை இல்லையா, கோயிலுக்கு போயிருக்கா. அம்மா, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். என்னப்பா? நான் சொல்வதற்குள் வாசலில் குரல் கேட்டது. எதிர்த்த வீட்டு அம்சவேணி வர்றா, இரு பார்த்துட்டு வந்துடுறேன். அம்மா அகன்றாள். வாடி வேணி. என்ன கமலத்தம்மா, கணேஷ் தம்பி வந்திருக்கான்? ஆமா. அதான் இன்னைக்கு பூரா உங்களை வெளியே பார்க்கவே முடியலையா? பிள்ளை வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லை 2 தடவை தான் வரான். அவனோட பேசிட்டு இருக்க வேணாமா? அது சரி, ஏன் அடிக்கடி ஊருக்கு வர முடியாதா? அவன் என்ன தோட்ட வேலையாக பார்க்குறான், பெரிய கம்பெனியில் ஆஃபீஸரெல்லாம் இருக்கான். நினச்சப்பெல்லாம் லீவ் போட்டுட்டு வர முடியாதுடி. அப்படியா? இரு, பலகாரம் செஞ்சேன், கட்டித்தரேன், பசங்களுக்கு கொடு. சில வினாடிகளில் அம்சவேணியின் கொலுசு சப்தம் உள்ளறை நோக்கி வரவே நிமிர்ந்து பார்த்தேன். தம்பி, சௌக்கியமாக இருக்கீங்களா? இருக்கேங்க. நல்லது தம்பி, வரேன். அவள் போய்விட்டாள். கணேஷ், இங்கே வா. எழுந்து போனேன். கிழக்கே பார்த்து நில்லு. நின்றேன். அம்மா திருஷ்டி சுற்றி அடுப்பில் போட்டாள். என்னம்மா இதெல்லாம்? எல்லார் கண்ணும் ஒரே மாதிரி இருக்காது. உன் வயசு பசங்க நிறைய பேர் படிச்சுட்டு வெயிலையும் மழையிலையும் கஷ்டப்பட்டுட்டு விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறப்ப நீ ஒருத்த மட்டும் வெளியூர்ல ஆஃபீஸராக இருக்கேங்கிறதுல ஏற்கனவே கிராமத்து ஜனங்களுக்கு பொறாம. என் காது படவே எத்தனை பேர் பேசியிருக்காங்க தெரியுமா? ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, என்ன பேசினாலும் மதிப்பு மரியாதை குறையறதில்ல. எல்லாம் உன்னால தான். அம்மாவின் குரலிலும் முகத்திலும் ஒருவித பெருமிதம் தொனித்தது. இதுதான் ஒவ்வொரு முறையும் என் வாயை அடைத்து விடுகிற ஆயுதமாகிறது. என்னவோ சொல்லணும் நீயேப்பா. ஒன்றுமில்லம்மா என்றேன். அடுத்த முறை வரும்போது அம்மாவிடம் நிச்சயமாக சொல்லிவிட வேண்டும் என நினைத்து கொண்டேன் வழக்கம் போல.